வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாகிரபில புவியியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, முக்கியமான கல்ச்சர்ஸ், அதாவது வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு மிக மிக முக்கியமான ரெவல்யூஷன்ஸ், புரட்சிகள், இதெல்லாம் இந்த வகுப்புல நாம பார்க்க போறோம். கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய TELEGRAM LINK கொடுத்துருக்கோம். ஃப்ரீ மெட்டீரியல் தேவைப்படுறவங்க டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு மெட்டீரியல்ஸை பிடிஎஃப் எடுத்துக்கலாம். ரெண்டாவது லிங்க் பாத்தீங்கன்னா Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்கான லிங்க். இந்த மொபைல் ஆப்ல நாம ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். நீங்க T N P S C group one, group two, group four படிச்சுட்டு இருக்கீங்க, குரூப் ஃபோர் ரிவிஷன் பண்ணணும் அல்லது குரூப் டூ குரூப் ஒனுக்கு எனக்கு ஒரு கம்ப்ளீட் கிளாஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரயில்வே எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு, எஸ்எஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க, எஸ்ஐபிசி எக்ஸாம் படிக்கிறவங்க, இப்போ வந்திருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த தேர்வுக்கு தயாராகிறவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்னு ஒரு கண்டிப்பா ஒரு சப்ஜெக்ட் கொடுத்திருப்பாங்க, பொது அறிவு. அதுல முக்கியமான தலைப்பு இந்திய தேசிய இயக்கம், இந்திய பொருளாதாரம், இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய புவியியல் ஜாகிரபி, அதுக்கப்புறம் பிசிக்ஸ். ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்லைன் கோர்ஸ். இதுக்கான பிரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன், ஆறு மாதம் validity, live and recorded video பார்த்துக்கலாம். கிளாஸஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்லேயே பிடிஎஃப் ஆகவும் இருக்கும். ஸோ இதை நீங்க டவுன்லோட் பண்ண முடியாது, ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, அப்படியே படிச்சுக்க முடியும். ஸோ அதுக்காக இந்த மொபைல் ஆப்ல நம்ம ஆன்லைன் கிளாஸஸ், பெய்டு கிளாஸஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இண்டிவிஜுவலா உங்களுக்கு எந்த கிளாஸ் தேவையோ அல்லது எல்லா கிளாஸ் தேவை உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்க என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கிளாஸும் ஃபோர் டபுள் நைன் இதுக்கான பிரைஸ். ஸோ இது போக நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர். ஸோ இந்த ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு விரும்புறவங்க double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் வந்து பண்ணலாம். டீம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கைட் பண்ணுவாங்க. சரி, இப்போ நம்ம கல்ச்சர்ஸ் பார்க்க போலாமா? செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் அப்படிங்கிறது பட்டு பூச்சி வளர்ப்பு. இதுக்கு என்ன Shortcut? பட்டு பூச்சி என்ன பண்ணும்னா, பட்டு புழு, அதை புழுல இருந்தா வர்றது. அது என்ன பண்ணும், எல்லாத்தையுமே செரிக்கும். இலையெல்லாம் போடுவாங்க, அதை செரிச்சு சாப்பிடும். அப்ப செரிக்கிறது பட்டுப்பூச்சி. ஹார்டிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை, ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தோட்டக்கலைத்துறை.
புளோரிகல்ச்சர் மலர்கள், பூக்கள். ஃப்ளோர்ல எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா பணக்காரங்க வீட்டுல எல்லாம் ஃப்ளோர் முன்னாடி பாருங்க என்ன வச்சிருப்பாங்க, மலர்கள் வச்சிருப்பாங்க, கரெக்டா? அதான் இதுக்கான Shortcut. வளரிகல்ச்சர் காய்கனி. சோ காய்கனி வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அப்படியே இடத்துல எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவாங்க, கீழே தரையில, அதாவது பூமியில தானே போட்டு வச்சிருப்பாங்க. வெங்காயம் ஆகட்டும், தக்காளி, கத்திரிக்காய், பீட்ரூட்டு, கேரட் எல்லாமே தரையில பாத்தீங்கன்னா அங்கங்க அப்படியே சிதறி கிடக்கும். அப்ப வளரி வளரிகல்ச்சர் அப்படின்னா காய்கனி சாகுபடி. எபிகல்ச்சர் தேனி, எபி எபிகல்ச்சர் இ தேனி, தேனி வளர்ப்பு. வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா மாடிகள்லயே தேனி தோட்டம் வைக்கிறாங்க. அதாவது டப்பா டப்பா வச்சு அதுல வந்து தேனீக்களை வளர்க்குறாங்க. அதை வந்து தேன்களை சேகரிச்சு கொண்டு வந்து அந்த அடையில வந்து சேகரிக்கும். நம்ம அப்புறமா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான், தேனா எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ எபிகல்ச்சர் இ தேனி. விட்டிகல்ச்சர் திராட்சை, திராட்சை வளர்ப்பு, விட்டிகல்ச்சர். இப்ப பாத்தீங்கன்னா வீடுகளை நம்ம தோட்டம் போட்டிருப்போம். வீடுகள்ல தோட்டம் போட்டு பந்தல்லாம் போட்டிருப்போம். பந்தல் வச்சு வளர்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா வீடுகள்ல அவரைக்காய், அவரைக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வெத்தலை கொடின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் கொடியா பரவுதோ வளருதோ அதெல்லாம் கொடி வச்சு அந்த தோட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கடிலாம் நட்டு செய்வாங்க இல்லையா? அதே போல வீட்டுல வளர்க்கக்கூடிய இன்னொரு முறை Shortcut சொல்ல வரேன், விட்டிகல்ச்சர். வீட்டுல வளர்க்குற இன்னொரு முறை தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பந்தல் போட்டு வளர்க்கறது திராட்சை, திராட்சை தோட்டம். வீட்டுல திராட்சை இருக்கும், வீட்டுல திராட்சை தோட்டம், விட்டிகல்ச்சர் திராட்சை. பால்ட்ரி இது வந்து கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, பண்ணை வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. பண்ணை வளர்ப்பு, கோழி பண்ணை வளர்க்கறது, ஆட்டு பண்ணை. ஸோ பால்ட்ரி அப்படின்னா பால் கறக்கிறது. பால் எதுவும் கறப்பாங்க, மாட்டுல இருந்தா பால் கறப்பாங்க, கரெக்டா? அப்ப மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை. கோழி பண்ணை தான் மெயின். ஆர்ச்சர்ட் பழத்தோட்டம். ஸோ ஆர்ச்சர்ட் பாக்குறதுக்கே ஆசமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பழத்தோட்டம். ஸோ ஆர்ச்சர்ட் அப்படின்னா பழத்தோட்டம், அதை குறிக்கக்கூடிய சொல் தான் ஆர்ச்சர்ட். அக்வா கல்ச்சர், அக்வா அப்படின்னா நீர் அப்படின்னு அர்த்தம். அக்வா கல்ச்சர்னா நீர்ல வளர்க்கக்கூடிய உயிரினங்கள். மீன் வளர்ப்பும் சொல்லலாம், மீன்ல நீர்ல வளர்க்கக்கூடிய எல்லா உயிரினமும் சொல்லலாம். வெறும் மீன் மட்டும் கிடையாது, அசோலா அப்படின்னு சொல்லுவாங்க, இறால் வளர்ப்பு சொல்லுவாங்க, இன்னும் பல பொருட்கள் இருக்குது மீன்ல, தண்ணியில வளர்க்கக்கூடிய, நீர்ல வளர்க்கக்கூடிய முறை. அப்ப அக்வா அப்படின்னா நீர், நீர்ல வளர்க்கிறது அக்வா கல்ச்சர், நீர் உயிரி வளர்ப்பு. கடைசியா பிசிகல்ச்சர், மீன் வளர்ப்பு. பிசிகல்ச்சர் அப்படின்னா மீன் வளர்ப்பு. மீன் வளர்ப்பை மட்டும், அதை பத்தி மட்டும் குறிப்பா சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிசிகல்ச்சர். மீன் பாருங்களேன், எப்பவுமே பிஸியாவே இருக்கும். ஒரு தொட்டில நீங்க ஒரு மீன் எடுத்து விட்டு பாருங்க, சும்மாவே இருக்காது. இப்படி போவோம், இப்படி போவோம், இப்படி வரும், மேல வந்து முட்டை விழும், திரும்ப கீழே போகும், திரும்பவும் மேல வரும். பாத்திருக்கீங்கல்ல? அப்ப மீன் எப்பவுமே பிஸியா இருக்கும். அப்ப பிசிகல்ச்சர். சோ இதான் இதுக்கான Shortcut. திரும்ப ரிவைஸ் பண்ணலாமா? செரிகல்ச்சர் எது செரிக்கும்? பட்டுப்பூச்சி செரிக்கும்.
ஹார்டிகல்ச்சர் அப்படின்னா ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், தோட்டக்கலைத்துறை. புளோரிகல்ச்சர், புளோர்ல பூக்கள் எல்லாம் வளர்ப்பாங்க, மலர்கள் வளர்ப்பு. வளரிகல்ச்சர், காய்கறி அங்க என்ன பண்ணும், சிதறி கிடக்கும், அப்ப வளரிகல்ச்சர். எபிகல்ச்சர் தேனி, எப்பி தேனி, எப்பி இ தேனி, தேனி வளர்ப்பு. விட்டிகல்ச்சர், வீட்டுல திராட்சை தோட்டம் இருக்கும், திராட்சை வளர்ப்பு. பால்ட்ரி, பால்ட்ரினா பால் கொடுக்கறது, மாடு ஆடு கோழி பால் கொடுக்காது, முட்டை கொடுக்கும். கோழி பண்ணை மற்ற பண்ணை வளர்ப்பு. ஆர்ச்சர்ட், ஆர்ச்சர்ட்னா பாக்குறதுக்கே ஆசமா இருக்குது, அப்ப பழத்தோட்டம் பாக்குறதுக்கே ரம்யமா இருக்கும். அக்வா கல்ச்சர், அக்வானா நீர், நீர்ல வளர்க்கக்கூடிய உயிரினங்கள். கடைசியா பிசிகல்ச்சர், யாரு பிஸியாவே இருப்பா, மீன் பிஸியாவே இருக்கும். இதுதான் பிசிகல்ச்சர். ஈஸியா இருக்கா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இது உங்களுக்கு T N P S C group one, group two, group four இல்லாம எஸ்எஸ்சி, ரயில்வே எல்லா எக்ஸாமும் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி Shortcut மட்டும் இல்லாம டெபினிஷனோடவும் தெளிவா நாம வந்து கிளாஸஸ் எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் கிளாஸ் எடுத்திருக்கோம். ரெக்கார்டட் வீடியோ இருக்கு. இருபதுல இருந்து முப்பது மணி நேரம் தான் கிளாஸ். என்டையர் ஜியாகிரபி முடிஞ்சு போயிடும். ஃபோர் டபுள் நைன் அதான் அதுக்கான பிரைஸ். ஸோ தேவைப்படுறவங்க ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது போலாமா?